பனித்துளிகள் ஏப்ரல் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய தலைப்பு சாட்சி கொடுக்கிறவைகள். கொடுக்கப்பட்ட வேதவசனம் யோவான் ஐந்து முப்பத்தி ஒன்பது. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. அவர்தான் நுண் கணிதத்தை, அதாவது கால்குலஸ் கண்டுபிடித்தவர். இறுதி ஆராய்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டவர். அவருடைய கண்டுபிடிப்பான புவியீர்ப்பு விதிகள் மிகவும் பிரசித்த பெற்றது. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழில் அவர் மரித்து அடக்கம் செய்யப்பட்ட போது அவருடைய கல்லறையில் இவ்வாறு எழுதப்பட்டது: விலை மதிக்க முடியாத மிகச்சிறந்த மனித குல மாணிக்கம் என்று. அவர் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் தன்னுடைய விடுமுறை நாட்களை கழிக்க தனது சொந்த ஊரான உல்ஸ்டார்ஃப் என்ற கிராமத்துக்கு சென்றிருந்தார். அங்கிருந்து ஒரு ஆப்பிள் மரத்தின் கீழ் இளைப்பாறிக் கொண்டிருந்தவர் அப்படியே தூங்கிவிட்டார். திடீரென சத்தம் கேட்டு விழித்தெழுந்தார். ஒரு ஆப்பிள் பழம் அவர் மீது விழுந்திருந்தது. தானாய் மரத்திலிருந்து விழுந்த பழம் ஏன் மேல் நோக்கி செல்லவில்லை, ஏன் பூமியின் கீழ் நோக்கி வந்தது என யோசிக்கலானார். அதனுடைய ஆராய்ச்சியின் விளைவுதான் அவர் கண்டுபிடித்த புவி ஈர்ப்பு சக்தியின் மகத்துவம். தேவன் எப்படி மனிதர் மீது அன்பு வைத்திருக்கிறார் என்பதை நாம் வேதத்தில் ஆராய்ந்து அறிந்து கொள்கிறோம். நம்மீது அவர் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தம் நம்மை கைவிடாது காக்க வருகிறார். அவருடைய பரிசுத்த வார்த்தைகளை நாம் படித்து ஆராய்ந்து அதன்படி நடக்கும்போது நாமும் அவர்பால் அன்பு கொள்கிறோம். வேதாகமத்தை அதிகமாய் ஆராய்ந்து படிக்கும்போதுதான் அவர் எப்படி நித்திய ஜீவனை கொடுக்க ஆவலாயிருக்கிறார் என்பதை அறிந்து கொள்கிறோம். தேவன் கொடுத்திருக்கும் கட்டளைகள், நியமங்கள், வழிகாட்டுதல்கள், உபதேசங்கள் நம்மை நல்வழிப்படுத்துகின்றன. இப்பூவுலக வாழ்க்கையிலும் சரி, பரலோக வாழ்விலும் சரி, செம்மையான வாழ்க்கை வாழ தேவன் வேதாகமத்தில் தம்முடைய திட்டங்களை வகுத்து கொடுத்திருக்கிறார். அவைகளை அறிந்து கொள்ள வேதாகமத்தை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வசனத்தோடு வசனத்தை ஒப்பிட்டு அது தரும் உண்மையான செய்தி என்ன என்பதை ஆராய வேண்டும். அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும் என்று இரண்டு பேதுரு ஒன்று வசனம் பத்தொன்பது கூறுகிறது. வேதத்தையும் சாட்சியாகமத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த வசனத்தின்படி சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடியற் காலத்து வெளிச்சமில்லை. ஏசாயா எட்டு இருபது. காந்தம் இரும்பை ஈர்ப்பது போல தேவ அன்பு மனிதரை கவர்ந்திருக்கிறது. இதனை அறிந்து கொள்ள நாம் தினமும் வேதாகமத்தை ஆராய்ந்து படித்து பயன்பெற ஆவியானவர் உதவி செய்வாராக. ஜெபிப்போமா ஜெபிப்போமா. பரம தகப்பனே, ஆவியானவரால் அருளப்பட்ட வேதாகமத்திற்காக நன்றி செலுத்த நாங்கள் ஒவ்வொரு நாளும் அதை ஆராய்ந்து அறிந்து புரிந்து கொள்ள தேவனுடைய அன்பையும் பற்றையும் நாங்கள் புரிந்து கொண்டு நடக்க உதவி செய்யுங்க. பிரியாத நேசக்கரம் ஒவ்வொருவரோடும் இருப்பதாக. இந்த நாள் ஒவ்வொருக்கும் நன்மையான நாளாகவும் ஆசீர்வாதமான நாளாகவும் இருக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.